போகலாம்.
நாகை மாவட்டம் வேதாரண்ய வட்டம் ஆயக்காரன்புலம் மூணில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்த ஐயனார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் லட்சர்ச்சனை வைபோகம் இருபத்தி ரெண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டும் சனிக்கிழமையும் இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையும் இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி நாலு நான் திங்கட்கிழமையும் மூன்று தினங்கள் வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் லட்சர்ச்சனை என்பது மற்ற எந்த ஆலயத்திலும் நடைபெறாத உன்னதமான லட்சர்ச்சனை மிக மிக அளவு கடந்த அளவுக்கு மிக சிறப்பாக செய்யப்படுகிற லட்சர்ச்சனையில் எல்லா ஊர் மக்களும் கலந்துக்கிறாங்க, எல்லா மதத்தினரும் கலந்துக்கிறாங்க. இப்போ கோவில்பட்டி எடுத்துக்கிட்டுனா அங்கேருந்து வருவாங்க, சிங்கப்பூர், பெங்களூர், அதுமாரி எல்லாம் இந்த சீட்டு வாங்குறதுக்காக வந்து கலந்துக்குவாங்க. கிறிஸ்டின்லேருந்து முஸ்லீம்லேருந்து எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து இந்த ஆலயம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பான முறையில் லட்சத்தினை பங்கேற்று அவரோட குடும்பம் நல்வாழ்வுக்காகவும் தொழிலுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் சிறப்பாக செய்யப்படும் இந்த லட்சர்ச்சனை லட்சார்ச்சனையில் பங்கு பெற்ற அந்த குடும்பம் மறு ஆண்டுக்குள் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அடுத்த வருஷம் நம்ம வாங்கணும், அடுத்த வருஷம் வாங்கணும், அதை பார்த்து மற்றவங்களும் வாங்கணும்னு துடித்து வரணும்னு நிறைய பேருக்கு லட்சர்ச்சனை கிடைக்கல. ஆக கிடைக்காத மாதிரி இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த ஆலயத்திலிருந்து அருள் கிடைக்கும் என்பதால் அனைத்து பக்த கோடிகளும் இந்த லட்சர்ச்சனை வைபோகத்தில் இந்த ஒளி வழியாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். வந்திருந்து லட்சர்ச்சனை வைபோகத்தில் பங்கு பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆலயம் ஆலயத்தோட மூலவர் வந்து சுயம்பா இருக்கார். காரணம், முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆலயம் உள்ளே இருந்து கடலிலிருந்து கடல் பொங்கல் காரணமாக சுனாமி மாரி இந்த ஒரு காலத்தில் நல்ல தண்ணி கிடைக்காததுனால வே வேதேஸ்வரர் இருக்கக்கூடிய வேதாரண்யம் கோயிலில் உள்ள ஆலயத்துக்கு நல்ல நீர் கிடைக்காததுனால அங்குள்ள ஐயர்கள் வந்து பிராமணர்கள் வந்து தேடி வந்தபோது இந்த இடத்துல நல்ல ஓடை ஒன்று தண்ணி ஓடிக்கிட்டு இருந்ததுனால அந்த நீர் எடுத்துகிட்டு போய் இந்த இடத்துலையே ஓதி அந்த சிவன் அந்த வேதேஸ்வரருக்கு திருமறை காட்டாருக்கு அபிஷேகம் செய்தாங்க. அதனால இந்த இடத்துல ஐயரெல்லாம் கூடியிருந்தாங்க. அந்த நேரத்தில் அமாவாசை தினத்தில் தினமும் மாதம் மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தில் மிக ஒளியுடன் வானத்திலிருந்து ஒளி வெள்ளமும் மேலதாளமும் சத்தம் கேட்டு கிட்ட பார்க்கின்ற போது ஒரு இளவரசன் போல ஒரு புள்ள ஒன்று அந்த ஒளியில் தெரியும். பூமிக்கு அடியில் போடும், மீண்டும் திரும்பி போயிடும். இதை பார்த்தவர்கள் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நிறைய மந்திரம் பண்ணி உச்சாட்டனம் பண்ணி இருந்தாங்க. மறு அமாவாசை அன்னைக்கு அது மாதிரி வந்தபோது ஒரு செங்கல் நட்டு காவு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அந்த ஒளி மேலே செல்லவில்லை. அதனால் அது அந்த எல்லார் கலியை தீர்ப்பதற்காக வந்து அமர்ந்த இடம். அதனால் அந்த சாமி அந்த செங்கால் வைத்த பக்கத்தில் சுயம்பா உருவெடுத்து வந்திருக்கிறதுனால சுயம்பு ஸ்ரீ கலிதீர்த்தனாராக இருக்கிறார். அவர் இந்த இடத்துல இறங்குறதுக்கு என்ன காரணம்னா, பூமியோட சுயத்தில் தென்கோடி பகுதியில் எந்த விளைவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இங்கேருந்து திருச்செந்தூர் கோயிலும் இங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய கைலாசத்துக்கெல்லாம் ஒரு வளைவில் முப்பது டிகிரி கோணத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. உலகத்தில் ஏற்படுற அனைத்து இயற்கை கோளாறுகளையும் தடுத்து நிறுத்தக்கூடாவும் கலியை தீர்ப்பதற்கு, கலினா துன்பம், துன்பத்தை தீர்ப்பதற்காக மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், பூமியில் ஏற்படக்கூடிய விரை விரிசல்கள், கடல் கொந்தளிப்புகள், இது எல்லாத்தையும் தடுப்பதற்காக இந்த ஆலயம் இங்கே எழுந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் வருகின்ற பக்தர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம், கல்யாணம், வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு, ஐஸ்வர்யம் பயிற்சி, வேறு எல்லா ம தொழிலும் வளர்ச்சிக்காக மக்கள் வருவாங்க. அது மூலம் இங்கே வந்து கேட்கின்ற போது அவர் நினைத்த காரியங்கள் நடக்கிறது. சிறப்பு என்னென்னா, இந்த கோயில் சிறப்பு என்பது லட்சார்ச்சனை சித்திரை ஒன்றாம் தேதி நடைபெறும் தங்க திரு தங்க குதிரை திருவிழா. குழந்தை பாக்கியத்துக்கு நேரடியாக பேர் வச்சு கொடுத்த அந்த குழந்தையே பிறக்கிறது அதிசயம். இங்கே வந்து மா வெள்ளிக்கிழமை வழியே மாலை மாற்றுவாங்க, அதில் பொண்ணு பேர் மாப்பிள்ளை பேர்லாம் சொல்லுவோம், அது அதிசயம். இங்கே இருந்தபடியே அவங்களோட வீடு எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லக்கூடிய அதிசயங்கள் நிறைய இருக்குது. வந்து பக்தர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக வெள்ளி செவ்வாய் ஞாயிறுகளில் நடைபெறும் அருள்வாக்கள் கலந்து கொண்டு இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் அந்த லட்சத்தினை பங்கு பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு வணக்கம்.